இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு, தமிழர்களுக்குரிய பண்பாட்டு பாருங்கள். கோலம் நானும் எங்கள் அம்மா தான் சேர்ந்து போட்டோம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் தான் பண்ணேன் இந்த வேலையை. வாங்க உள்ளே பார்ப்போம். பாருங்கள், அங்கே போகலாம். பாருங்கள், அங்கே என்ன சாப்பாடு ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், சாதம், உள்ளே வந்து 2 தேங்காய், சாக்லேட் வழுக்கில் இருக்குது. பாருங்கள், முருகர் பாருங்கள். இருங்க ஒழுங்கா வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சாமி கும்பிடும் போது காமிக்கிறேன். பாய். நம்ம வந்து கறிலாம் இன்றைக்கி வந்து சாப்பிடவே கூடாது. ஏன்னா வந்து இன்றைக்கி புத்தாண்டு, ஒரிஜினல் புத்தாண்டு. இதுதான் நம்மளுடைய நியூ இயரு. பாருங்கள், கோலம் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஆனால் எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. ஓகே, சாப்பிடும்போது காமிக்கிட்டா பாய். இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டு பாருங்கள். சாமி கும்பிட்டுட்ருக்கோம். சாமியை கும்பிட்டோம். முக்கால்வாசி இதில் எடுக்கவே முடியல. ஷார்ட் வீடியோவில் பாருங்கள், அழகாக இருக்கும். வா போதும் வா. வாங்க சாப்பாடெலாம் பார்க்கலாம். வாங்க, என்னென்ன சாப்பாடு, அப்பளம் வாங்க இங்கே பார்ப்போம். வடை, பாயாசம், உருளைக்கிழங்கு பாருங்கள். ஒரே தூடம். வை வை வை, டப்புன்னு வை, டப்புன்னு வை, டப்புன்னு பிரித்து வை. பாருங்க, என்னடா உங்கள் அம்மா இல்லைன்னு கேட்காதீங்க. அம்மா வடை சுட்டுட்ருக்காங்க, இன்னும் வேணுமா, அதனால தான். டப்புன்றா டப்புன்றா. பாருங்கள், இன்றைக்கி உங்களுக்கு நாள் எப்படி போச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சாமி கும்பிட்டியா? புட்டினா சாமி கும்பிட்றேன். என்ன அழகாக இருக்கும். நான் மித்தன் கும்பிட்டு போகிறானா?
எங்கள் அம்மா வந்துட்டாங்க பாருங்க.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சீரும் சிறப்புமா எல்லா வளமும் செலவும் பெற்று எல்லாரும் சந்தோஷமா வாழணும் வேண்டிக்கிற சாமி கிட்ட. சரியா முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும் முருகா.
நீ எப்பவுமே சொல்லு, என்ன முருகா சொல்லு.
என்ன முருகா, மிதுன் டார்ச்சர் தாங்க முடியல முருகா.
என்ன பாருங்க, இப்பதான் பாருங்க முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தமிழ் கடவுள் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா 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 அரோகரா. குடுமா இந்தா.
எல்லாம் இந்த வாட்டி கரெக்டாக போட்டிருக்குனான்னு பார்த்துக்கோங்க நண்பர்களே, சரிங்களா? போன டைம் தப்பாக போட்டிருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த தோழிக்காக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
போறேன்.
இனி இதே சாமி கும்பிட்டு முடிக்க போகிறோம். தனிஷ்கர் நெக்ஸ்ட் வந்து மிதுனுக்கு சாமி கும்பிட்றாரு.
இப்போ வந்து எங்கள் அம்மா கும்பிட்றாங்க பாருங்க. கம்முடா. வெற்றிவேல் முருகருக்கு
அரோகரா
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
சாமி சாதம் நல்லா அறக்க பறக்க சாப்பிட்டுன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. தனிஷ்கர் சாப்பாடு எப்படிமா இருக்குது?
மஜா.
நல்லா இருக்கா மிதுனுக்கு? சாப்பாடு எப்படி இருக்குது? வேறு லெவல். சாமி சாப்பாடுனாவே தனி ஸ்பெஷல் தான். மறுபடியும் மறுபடியும் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், சரிங்களா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா? மறக்காமல் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.